வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் ஷர்மிலா ரோஷன் தலைப்பு செய்திகள் இந்தியா ஆஸ்திரிய நாடுகளின் நட்புறவு வரும் காலங்களில் மேலும் வலுப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளாா் ரயில்வே துறையில் பதினெட்டாயிரம் ரயில் பெட்டி பணியாளர்களை பணி அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பு மாணாக்கர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பகல் ஒரு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன இந்திய ஜிம்பாபே அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஹராரேவில் இன்று நடைபெறுகிறது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திரமோடி தமது மூன்று நாள் அரசுமுறை பயணத்தின் இரண்டாவது கட்டமாக ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவில் அந்நாட்டின் தலைவர் கால் நெஹ்மரை இன்று சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார் இந்தியா ஆஸ்திரியா நட்புறவு வரும் காலங்களில் மேலும் வலுப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர் தமக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தமைக்காக திரு நஹ்மருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார் ஆஸ்திரிய தலைவர்களுடன் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாகவும் இரு நாடுகளும் இணைந்து எதிர்கால சர்வதேச நலனிற்காக தொடர்ந்து பணியாற்றும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார் படைப்பாற்றல் திறன் தொழில்நுட்ப மேம்பாடு நீடித்த வளர்ச்சி உள்ளிட்ட பிரிவுகளில் ஆஸ்திரியா நாட்டுடன் பிரதமர் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளவுள்ளார் ஆஸ்திரியா நாட்டின் தொழில் அதிபர்களை சந்தித்து பேசவுள்ள பிரதமர் பரஸ்பர வர்த்தகம் முதலீடுகள் உள்ளிட்ட பிரிவுகளில் வாய்ப்புகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கிறார் அந்நாட்டின் வெளிநாடு வாழ் இந்தியர்களுடன் பிரதமர் திரு நரேந்திரமோடி கலந்துரையாடவுள்ளாா் பிரதமரின் சுவாநிதி விஸ்வகர்மா ஜன்சமர்த் வலைதள கட்டமைப்பு திட்டங்களின் கீழ் ஏழை எளிய கலைஞர்கள் மற்றும் தெருவோர வியாபாரிகளுக்கு கூடுதல் கடன் வழங்க மத்திய நிதி அமைச்சகம் தனியார் வங்கிகளை வலியுறுத்தியுள்ளது புதுதில்லியில் மத்திய நிதி சேவைத்துறை செயலர் திரு விவேக் ஜோஷி தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஜன்சமர்த் வலைதள முகப்பின் மூலம் ஒரே தளத்தின் கீழ் பதிமூன்று கடன் திட்டங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படுவதை சுட்டிக்காட்டினாா் இந்த கடனுதவி திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிதி முகாம்களை நடத்தி சமூகத்தின் பல்வேறு தரப்பினர் பயனடைய வங்கிகள் வாய்ப்பு ஏற்படுத்தித் தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் ரயில்வே பணியாளர்கள் ஒன்றிணைந்து நாட்டிற்கு சேவை ஆற்றுவதாக இத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் கடந்த சில ஆண்டுகளில் முப்பத்தி நான்காயிரம் ரயில் பெட்டி பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டதாகவும் மேலும் பதினெட்டாயிரம் பேரை பணி அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் கூறினாா் ரயில்வே நிர்வாகம் குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை தெரிவிப்பதாக குறை கூறிய அவர் ரயில்வே பணியாளர்கள் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார் பெங்களூருவில் இந்திய வர்த்தக மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் சார்பில் பாதுகாப்பு மற்றும் தொழில் நிறுவனங்கள் இடையே இணைப்பை வலுப்படுத்துவதற்கான லக்ஷயா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வு வரும் பதினான்காம் தேதி நடைபெறுகிறது பன்முகத்தன்மை எதிர்கால பணிகள் என்ற தலைப்பில் நடைபெறவுள்ள இந்நிகழ்வில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு மற்றும் தொழில் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனா் பாதுகாப்பு தொடர்பான கருத்துக்களை பரிமாற இந்த தளம் பயனளிப்பதோடு செயற்கை நுண்ணறிவு ஒருங்கிணைப்பு குறித்தும் இதில் விவாதிக்கப்படுகிறது உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் மாவட்டத்தில் இன்று காலை நேரிட்ட சாலை விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர் பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளனர் இரண்டடுக்கு பேருந்தும் டேங்கர் லாரியும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டது விபத்தில் பேருந்து இரண்டாக உடைந்து சேதமடைந்தது இப்பகுதியில் மீட்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இந்த சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார் இஸ்லாமிய பெண்கள் அரசியல் பிரிவு கீழ் கணவரிடமிருந்து ஜீவனாம்ச பராமரிப்பு தொகை பெற தகுதி உடையவர்கள் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது இடைக்கால பராமரிப்பு தொகை வழங்குவதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி பி வி நாகரத்னா தலைமையிலான அமர்வு இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் பி இ பி டெக் உள்ளிட்ட பொறியியல் படிப்பு மாணாக்கர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்குநரக ஆணையர் திரு வீரராகவராவ் இன்று காலை வெளியிட்டார் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினோராம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விளையாட்டு பிரிவினருக்கான கலந்தாய்வு வரும் ஆகிய தேதிகளில் நடைபெறும் பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது இதனிடையே துணை கலந்தாய்வு இணைய வழியில் அடுத்த மாதம் ஆறாம் தேதி தொடங்குகிறது தரவரிசை பட்டியலில் செங்கல்பட்டு மாணவி தோஷிதா முதலிடத்தையும் திருநெல்வேலியைச் சேர்ந்த நிலஞ்சனா இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ள நாமக்கலைச் சேர்ந்த கோகுல் மூன்றாம் இடத்தை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தை ஆண்டிற்கான முதுநிலை மற்றும் முனைவர் பட்ட மேற்படிப்பு சேர்க்கை ரத்து செய்யப்பட்டுள்ளது இளநிலை பட்டப்படிப்பை முடிக்கும் மாணாக்கரிடமிருந்து விண்ணப்பங்களை பெறுவதில் ஏற்பட்ட நடைமுறை சிக்கலை தவிர்க்கும் விதமாக கடந்த மே மாதம் தொடங்கப்பட்ட முதுநிலை மாணாக்கர் சேர்க்கை ரத்து செய்யப்படுவதாக பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது விண்ணப்பித்த மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட கட்டணங்கள் அவரவர் வங்கி கணக்குகளுக்கு திருப்பி செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது புதிய மாணாக்கர் சேர்க்கைக்கான அறிவிப்புகள் செப்டம்பர் மாதத்தில் வெளியிடப்படும் என்றும் பல்கலைக்கழகம் சுட்டிக்காட்டியுள்ளது தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது பகல் ஒரு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானதால் இத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது திமுக பாமக நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பதினோரு கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் என மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் வாக்குப்பதிவு குறித்து எமது செய்தியாளர் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது ஏராளமான ஆண்களும் பெண்களும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றன தற்பொழுது வெயிலின் தாக்கம் திரு அதிக நீண்டுள்ளதால் மக்கள் குறைவாகவே வாக்குப்பதிவு செய்கின்றனர் மூன்று மணிக்கு மேல் அதிகமான வாக்குப்பதிவு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஜி சுரேஷ் வாக்குப்பதிவு மையங்களில் இணைய வழி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன மேற்கு வங்கத்தில் நான்கு தொகுதிகளிலும் பிரதேசத்தில் மூன்று உத்தரகாண்டில் இரண்டு பீகார் மத்திய பிரதேசம் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலும் இடைத்தேர்தல் இன்று நடைபெறுகிறது இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் தேதி எண்ணப்படுகின்றன ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா நகராட்சி பகுதியில் மத்திய அரசின் நிதி மூலம் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் துணை சுகாதார நிலையம் அமைப்பதற்கான பூர்வாங்க பணிகளை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி இன்று காலை துவக்கி வைத்தாா் நகராட்சி நிர்வாகத்துறையின் புதுமையான திட்டங்களினால் நகரமயமாக்கலில் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்வதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது தூய்மை கணக்கெடுப்பு மாநில தரவரிசை பட்டியலில் இருபத்தி இரண்டாவது இடத்திலிருந்து பத்தாவது இடத்திற்கு தமிழ்நாடு முன்னேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது விழுப்புரம் கோட்டத்திற்குட்பட்ட இடங்களுக்கு இலவச பயணச் சலுகை பெற விரும்பும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாம் வரும் பதினெட்டாம் தேதி மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொழில் முனைவோருக்கு இருபத்தி ஐந்து சதவிகித அரசு மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கப்பட உள்ளதாக ஆட்சித்தலைவா் திரு மகாபாரதி தெரிவித்துள்ளார் திருப்பூரில் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின்கீழ் ஐம்பத்தி ஒரு ஊராட்சிகளில் தொழில் தொடங்க விரும்பும் வேளாண் பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று தலைவர் திரு கிறிஸ்துராஜ் கூறியுள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் விளையும் மலை காய்கறிகள் கூடுதல் விலைக்கு விற்பனை ஆவதால் விவசாயி மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் மலை காய்கறிகள் அனைத்தும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன் கேரட்டு உருளைக்கிழங்கு போன்ற பொருட்களுக்கு விலையானது தேவையான அளவு கிடைத்துள்ளது காய்கறிகள் எல்லாம் வந்து விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவில் இருக்கிறது மார்ச் ஏப்ரல் பெய்ய வேண்டிய பருவமழையானது பொய்த்து போன ஒரு அளவுக்கு கிடைத்ததால் விவசாய உற்பத்தி கொஞ்சம் குறைந்துள்ளதால் விலையானது எங்களுக்கு அடைந்துள்ளது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கிளவரப்பள்ளி அணையிலிருந்து பாசனத்திற்கான நீரை ஆட்சித்தலைவர் திருமதி சரையு இன்று திறந்து வைத்தாா் வலது மற்றும் இடதுபுற கால்வாய்கள் வழியாக வினாடிக்கு எண்பத்தி எட்டு கனஅடி வீதம் நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது இதன் மூலம் ஒசூர் மார்த்தாண்டப்பள்ளி உள்ளிட்ட இருபத்தி இரண்டு ஊராட்சிகளில் உள்ள எட்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் தேக்கடி தலைமதகு பகுதியில் உள்ள முல்லை பெரியாறு அணை கால்வாயில் சிக்கிய காட்டு யானையை நீர்வளத்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகள் இணைந்து பாதுகாப்பாக மீட்டுள்ளனர் இதுகுறித்து எமது செய்தியாளர் முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கும் தேக்கடி தலைமதகு பகுதியில் உள்ள கால்வாயில் தண்ணீர் அருந்த வந்த காட்டு யானை ஒன்று எதிர்பாராத விதமாக கால்வாய்க்குள் விழுந்தது தண்ணீரின் வேகத்தால் சிறிது தூரம் அடித்துச் செல்லப்பட்ட அந்த யானை தலைமதகு பகுதிக்கு முன்பாக உள்ள வலையில் சிக்கிக் கொண்டது யானையை மீட்கும் முயற்சியில் வனத்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் இறங்கினர் சிறிது நேரம் தமிழகத்திற்கு திறக்கும் தண்ணீரினை நிறுத்தியதால் தண்ணீரின் இழுவிசை குறைந்து யானை தானாக நீச்சல் அடித்து கரையேறி வனப்பகுதிக்குள் சென்றது தேனியிலிருந்து ராஜ்குமார் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த ஆறு நாட்களுக்கு பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இந்திய ஜிம்பாபே அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஹராரேயில் இன்று மாலை நான்கரை மணிக்கு நடைபெறுகிறது ஐந்து போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்னேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளாா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்தியா ஆஸ்திரிய நாடுகளின் நட்புறவு வரும் காலங்களில் மேலும் வலுப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி நம்பிக்கை வெளியிட்டுள்ளாா் ரயில்வே துறையில் பதினெட்டாயிரம் ரயில் பெட்டி பணியாளர்களை பணி அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பு மாணாக்கர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பகல் ஒரு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன இந்திய ஜிம்பாபே அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஹராரேயில் இன்று நடைபெறுகிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது